வணக்கம். தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் நடிகர் விஜய் அவர்கள் வந்து இந்த சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட போறாரு. மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. அவர் எந்த தொகுதியில களமிறங்க போறாரு, அதுக்கான ஆயத்த பணிகள்லாம் மேற்கொண்டுட்டாங்களான்னு. தமிழக வெற்றி கழகத்துக்கு ஒரு கட்டமைப்பு இல்லைன்னு தொடர்ச்சியா பல்வேறு விமர்சனங்கள் இருந்த போதிலும் கூட பரவலான தொண்டர்கள் மற்றும் மக்கள் செல்வாக்கு இருப்பது வந்து சமீபத்தில் எடுத்த கருத்து கணிப்புகள்ல வந்து வந்திருக்கு. குறிப்பா திமுக அதிமுகவுக்கு அடுத்து ஒரு அணி அமைச்சா அந்த அணி 5% வாக்கு வங்கி பெறுது பெருசு அப்படின்னு தான் எல்லா கருத்து கணிப்புகளும் சொல்லும். இன்னைக்கு தமிழக வெற்றி கழகம் வந்து 25% வாக்குகளை ஒரு சில தொகுதிகளிலும் 28% வாக்குகள் ஒரு சில தொகுதிகளிலும் பெறதெல்லாம் பார்க்க முடியுது. எனவே இந்த முறை வந்து தவெக தலைவர் விஜய் வந்து ஒரு புது ஸ்ட்ராட்டஜி அறிமுகப்படுத்துறாரு. அதாவது தமிழக அரசியல் காலத்துல இது புதுசு, 2 தொகுதிகளில் போட்டியிடுறது. அதாவது அரசியலமைப்பு சட்டம் தந்திருக்கக்கூடிய அந்த உரிமையை பயன்படுத்தி ஒரு நபர் 2 சட்டமன்ற தொகுதிகளில் போட்டியிடுவதற்கான வாய்ப்புகள் அதிகம். எனவே அமைச்சர் KN Nehru அவர்களின் தொகுதியாக இருக்கக்கூடிய திருச்சி தொகுதியிலும் விருகம்பாக்கம் தொகுதியிலும், திருச்சி கிழக்கு தொகுதி மற்றும் விருகம்பாக்கம் தொகுதி, இந்த 2 தொகுதிகளில் வந்து 2026ஆம் ஆண்டு நடைபெற இருக்கின்ற சட்டமன்ற தேர்தலில் நடிகர் விஜய் அவர்கள் வந்து களம் காண இருக்கிறாரு அப்படின்ற தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. தொடர்ந்து அரசியல் தகவல்களை நம்ம பதிவேற்று வரோம். சேனலுக்கு ஆதரவு அளிக்கணும்னு நினைக்கிற நண்பர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.